நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பேர்ச்சி ஏன்னா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பேர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தீங்கன்னா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்தம் யூடியூப பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பேர்ச்சி சரி இந்த சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடினன்னு நன்மை சனியை கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்கிறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்கிறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானா ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சனி இந்த கிரகம் நீங்கள் பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர் வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னு மார்கழி மாதம் தை மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன் அப்போ பனி முன்பணி பின்பணி இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வா இருக்கு அதனாலதான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க சோ இது தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளவுதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதான் மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நட்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே கற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவு விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில எந்த சனிப்பெயர்ச்சியில எந்த சனி சனிப்பெயர்ச்சி வேணாலோ சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்கார் மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸ்தானம் சோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி சனிபகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தனுக்குன்னு சொல்ல சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டியெலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்கு இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் அற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவாக கொடுத்தாங்க ஈஸ்வரன்னாவே என்னன்னா நம்ம அவர் தான் ஆயுள் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கோ மூணு சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் சோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமா எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் பாவம் சனி ஆறாம் பாவம்னா ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது என்பதே சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட் போடும்போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துருசு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கணும் அது என்னது நம்ம கேன்சர் இன்றைக்கி எயிட்ஸ் இன்றைக்கி சொல்லவும்ல சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாகலாம் வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தாக இருக்குது ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரிவிதமான நல்ல பலன் சொல்கிறாங்க அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி இப்போ லாபம் மன மகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் அப்புறம் ஊட்டி கொடைக்கால்னா என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக அனிமோன்லாம் போகிறாங்க எதுக்கு போகிறாங்க குளிர்ச்சி அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும்போது போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாமல் எங்க மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனால் அந்த இடத்துல அலைபாயாமல் அப்படியே கூலாக நிற்கும் போது உங்கள் லாபம் மன மகிழ்ச்சியெல்லாம் பெருகும் ஸோ அப்போ இந்த சனி பயிற்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்கள் சொல்கிறோன்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்க அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியல தான் நம்புற அறிவியல் சொல்லதான் இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது பேச்சுல எந்த கிரகப்பயிற்சியும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையில இருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெறப்படும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான்னு கண்டிப்பா முடியும் சோ தான் நம்ம இங்க சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சுருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் பண்ணுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போது அந்த விமானத்தின் வழியாக நீங்கள் கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அதோட நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போ மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாய நம்மளோட வாழ்வியல் முறை பேர் வெறுமனே கோவிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்திருமான கண்டிப்பா தெரியாது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியில இருந்தும் எல்லா சனிப்பெயர்ச்சியில இருந்தும் எல்லா கிரகப்பயிற்சியில இருந்தும் உங்க வாழ்வையும் மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் பிரகாரப்பார் நம்ம பார்க்க போறோம் சோ வாங்க நம்ம போலாம் மிதுன ராசி அன்பர்களே சோ மிதுன ராசி எப்போதும் பதிலா மிகுந்த அறிவியல் கேள்விக்கு பார்த்தீங்கன்னா மிதன ராசிக்காரங்க தான் ஏன்னா இவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை பக்குவப்படுத்தி நிறைய நாலேஜை கொடுத்துரும் அந்த நாலேஜையே இவங்களால் சரியாக வச்சுக்க முடியாது அதுலயே உங்கள் குழப்பம் ஆகிடும் அதான் உங்கள் பிரச்சனை ஏன்னா அறிவாற்றல் மிகுந்த ஒரு ராசி என்னன்னாக்கா மிதன ராசி தான் ஏன்னாக்கா இவங்களுடைய பேச்சால இவங்களுடைய நட்பு ஓட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நண்பர்கள் இருப்பாங்க ஆனா இவங்க சில பேரை மட்டும்தான் நம்புவாங்க சோ அந்த மாதிரி உள்ள மிதன ராசி நண்பர்களுக்கு இந்த சனி எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம் ஏன்னா இந்த மிதன ராசிக்காரன் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் தன வரவுல பார்த்தீங்கன்னா கொடுத்த இடத்துலேருந்து காசு வந்திருக்காரு ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு அதை கேட்க போய் தேவையில்லாமல் பஞ்சாயத்து தான் வந்திருக்கும் ஸோ இந்த பஞ்சாயத்து எல்லாமே பாக்கியமா மாறப்போகுப்பு இவ்வளவுதான் விஷயம் அதனால நீங்க கொடுத்த பணம் இப்போது உங்களுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உத் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திர பயணிக்கும் போது உங்களுடைய பண வரவு கன்ஃபார்மாக நீங்க எடுத்துக்கலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண வரவு என்பது கரு அப்போ மனம் சார்ந்த விஷயம் மனம் சார்ந்த விஷயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் வந்து எப்போதும் எங்கேயாவது சுற்றுலா போகலாமா ட்ரிப் அடிக்கலாமா அப்படின்னு இருக்கும் ஸோ உங்களோட ஆன்மீக யாத்திரைகளை நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் இப்போ இருக்குது ஸோ மேலும் உங்களுடைய இந்த பழைய வண்டி இருக்குது பார்த்தீங்களா அந்த பழைய வண்டி வண்டியை வந்து சர்வீஸ் விட்ருங்க அப்படி இல்லைன்னா மாற்றிடுங்க ஏன்னா இந்த பழைய வண்டி போயிட்டே இருக்குமோ ரோடு நல்ல ரோடில் நிற்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு ஸோ வண்டி சார்ந்த விஷயத்தில் டாக்குமெண்ட் முக்கியமாக அந்த இன்சூரன்ஸ்லாம் போடாமல் இருந்தீங்கன்னா தயவு தயவுசெய்து இன்சூரன்ஸை போட்டுருங்க ஏன்னா வண்டி சார்ந்த விஷயத்தில் வண்டி சார்ந்த இதில் ஒரு சர்வீஸ் ஊட்டுறது வண்டி மெயின்டெனன்ஸ் இது எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கோங்க மேலும் அம்மா சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை ஆனால் அம்மாவுக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு சிறு உபாதைகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது மேலும் உங்களோட வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை வந்து டென்ஷன் இருப்பாங்க அவங்க கொஞ்சம் கூல்படுத்தி வச்சிக்கிங்க அதுக்கான சூட்சியமாக உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்ன பண்ணால் கூல் பண்ணுவாங்கன்னு சொல்லிவிட்டு ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணை சூழல்கள் எல்லாமே உங்களை வந்து நிறைய விஷயங்கள அவசரப்படுத்தி கொண்டே இருக்கும் ஏதாவது உடனே இப்போயே முடிச்சிடணும் அப்படின்ற அளவுக்கு அவசரப்படும் ஆனால் நீங்கள் பொறுமையை நிதானமாக கையாளணும் ஏன்னால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்னா பொறுமையும் நிதானம் தான் தேவை ஏன்னா இப்போ வேலை பலு அதிகரிக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய வேலையை கொடுத்துட்டே இருப்பாங்க இதை அப்படியே முடி இப்பயே அதனால் இந்த பரிகாரமே இதுதான் உங்களுக்கு பரிகாரம்னா பெருசாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னக்கா வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்து தான் மிகப்பெரிய பரிகாரம் வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் கோயில் போங்க நான் சொல்லக்கூடிய சில சில கோயிலுக்கு இருந்தால் வாய்ப்பு கிடைக்கும் போது போங்க ஆனால் வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் மாற்றியே ஆகணும் என்பதுதான் ஏன்னா இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க வேலையை நாளைக்கு செய்யலாம் ஏன்னா ஒத்தி போடாது ஏன்னா நாளைக்கு இதுக்கு மேலே பெரிய வேலை ஒன்று காத்துருக்கு ஸோ அந்தந்த வேலையை அப்போதே முடிச்சிடுங்க ஸோ வேலை பலுவினால உங்களுக்கு தூக்கம் இன்மை வரும் தூக்கம் இருக்காது ஆனால் நீங்கள் தூங்கி தான் ஆகணும் இதுதான் பரியார் வேற ஒன்றுமே கிடையாது நீங்கள் சரியான நேரத்திற்கு தூங்க பழகிக்கொள்ளுங்கள் அதே போல தேவையற்ற இந்த புறம் பேசுவது இதை கொஞ்சம் குறச்சிக்கங்க இந்த காலப்படி தான் உங்களுக்கு இந்த முட்டி வெலி கன்ஃபார்மாக வரும் ஸோ முட்டிவெளிக்கு நீங்க போய் டாக்டர் போய் பார்க்கணுமா முட்டி ஒன்று முட்டி வலி என்பது இந்த காலகட்டத்தில் கன்ஃபார்மாக இருக்கும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா சுடு தண்ணி ஒத்திரம் கொடுத்தாவே முட்டிவலி சரியா நீங்க வேணா கொடுத்து பாருங்க அப்புறமா நீங்க வேணா உங்கள் கமெண்ட் பாக்ஸ்ல கூட போடுங்க இந்த காலகட்டத்தில் முட்டிவலி என்பது கன்ஃபார்மாக வரும் ஸோ வாழ்க்கையில் உணவு முறையில கொஞ்சம் நீங்க பாதுகாப்பாக இருக்கணும் சரியான நேரத்துக்கு உணவு சாப்பிடணும் ஸோ சரியான நேரத்துக்கு அந்த நேரம் தவறாமையே வந்து இந்த டைம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் சரியா பண்ணிக்கங்க சுடு தண்ணி ஒத்தரம் கொடுங்க உங்களுக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு நீங்க அந்த அகத்திக்கீரையை தானமா கொடுக்கலாம் அகத்திக்கீரையை நீங்க தானமா கொடுக்கும் போது உங்கள் வேலையில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது குறையும் ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்த நிறைய பேருக்கு இப்ப என்ன இருக்கு வேலை மாற்றம் வேலை சார்ந்த விஷயத்துல ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வேலைக்கு சார்ந்த விஷயத்துல ஒன் டிராவலிங் இது எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பா இருக்கு வேலை பலம் அதிகமாகும் ஸோ இதுக்கு நீங்க பசுமாட்டுக்கு கொஞ்சம் அகத்திக்கீரையை கொடுத்துக்கணும் இன்னொன்னு அவசரப்படக்கூடாது இவ்வளவுதான் உங்களுக்கு பரிகாரம் ஸோ இந்த விஷயத்தை நீங்க செய்கிறீங்கனாவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும் குறிப்பா அந்த இன்சூரன்ஸ் சர்வீஸுன்னு சொன்னோம் வண்டி வாகனத்தை சர்வீஸ் விடுங்கன்னு சொன்னோம் இதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மகிழ்ச்சியான சனி பயிற்சி அமையும் நன்றி வணக்கம்